அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாகுபலி அப்படின்னா யார் அப்படின்னு வந்து தெரிஞ்சுப்போம். சமண சமயத்தில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள். அதில் வந்து முதல் தீர்த்தங்கரர் ரிஷபதேவர். அவருக்கு வந்து இரண்டு மனைவிகள். ஒன்று வந்து யசஸ்வதி, ரெண்டாவது வந்து சுனந்தா அப்படின்னு ரெண்டு மனைவிகள். முதல் மனைவி யசஸ்வதிக்கு வந்து பரதன் அப்படின்ற ஒரு பையன். அவருக்கு வந்து தொண்ணூத்தொம்போது சகோதரர்கள், ஒரே ஒரு தங்கை பிராமி. அதே மாதிரி ரெண்டாவது மனைவி வந்து சுனந்தா. அவருடைய அவருக்கு ஒரு பையன் பாகுபலி. அவருடைய தங்கை, பாகுபலியுடைய தங்கை வந்து சுந்தரி. இது ரிஷபதேவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வந்து துறவு பூண்டு தவம் செய்யறதுக்கு வந்து போயிடுறார். அதனால் வந்து பரதன் வந்து நாட்டுக்கு அரசனாயிடுறான், பாகுபலி வந்து இளவரசனாக ஆயிடுறான். இந்த இது மாதிரி அவங்க ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிற சமயத்தில் வந்து பரதன் வந்து திக்விஜயம் செய்யணும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்படி திக்விஜயம் செய்ய கிளம்பும் போது சக்கரத்தை வந்து முறைப்படி பூஜை பூஜை முறைகள் செய்து அந்த சக்கரத்தை முன்னாடி போகட்டு பின்னாடி வந்து பெரும் படையுடன் வந்து பரதன் வந்து கிளம்புறாரு. அவர் போய் ஒவ்வொரு நாடுகளாக வெற்றி பெற்று கொண்டு வரும்போது பாகுபலி வந்து அயோத்தி நாட்டை வந்து அரசன் என்ற முறையில் அரசாண்டு கொண்டு வந்து அவர் தன்னுடைய கடமையை வந்து செய்து கொண்டிருக்கிறார். பரதன் என்ன செய்து கொண்டிருந்தாரோ அரசனுக்குரிய அந்த கடமைகளை அப்படியே பாகுபலி வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் எல்லா நாடுகளையும் வெற்றி பெற்றுவிட்டு பரதன் வந்து அயோத்தி நகருக்குள்ளே நுழையும் போது சக்கரம் வந்து அந்த அயோத்தி நகரத்துக்குள்ளே வந்து நுழையல. அப்போ தான் என்ன அப்படின்னு பரதன் யோசிக்கும் போது, பரதனால் வெற்றி கொள்ள முடியாதவனும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாதவனும் பாகுபலி அயோத்தி நாட்டில் இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு பரதன். உடனே அவர் வந்து பாகுபலியை வர வைக்கிறாரு. வர வச்சு, நீ எனக்கு வந்து அடிமையாக இருந்தால் தான் நான் அயோத்தி நாட்டுக்குள்ளே வர முடியும், அதனால் நீ எனக்கு அடிமையாக இரு அப்படின்னு சொல்லும்போது பாகுபலி என்ன சொல்கிறாரு, நான் வந்து அடிமையாக இருக்க என்னால் முடியாது அப்படின்னும் போது, சரி வா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு படைகளும் எதிர் எதிர் திசையில் நின்று பரதனும் பாகுபலியும் சண்டைக்காக தயாராகி கொண்டிருந்த நிலையில் வந்து ஊரில் இருக்கிற அந்த அமைச்சர்கள் பெரியவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது மாதிரி பண்ணக்கூடாது, அழிவுகள் அதிக அளவில் நம்ம நாட்டு மக்களுக்கே ஏற்படும், அதனால் நீங்கள் இரண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் வந்து சண்டை போடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு சரி அப்படின்னு ரெண்டு பேருமே பரதனும் பாகுபலியும் ஒத்துக்கிட்டாங்க. அப்படி ஃபஸ்ட்டு வந்து என்ன சண்டை அப்படின்னு பார்த்தா திருஷ்டி யுத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திருஷ்டி யுத்தம்னா கண்ணுக்கு கண்ணு நேராக பார்க்குறது. அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணு கண்ணு பார்த்துட்டு இருக்கும் போது அந்த கண் இமைகள் வந்து அசையாமல் இருக்கணும். யாருது வந்து அசையாமல் ரொம்ப நேரம் இருக்கிறதோ அவங்க தான் வெற்றி பெற்றவர்கள். ஃபஸ்ட்டு அசைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து தோற்றுவிட்டதாக அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் கண் இமைகளை வந்து அசையாமல் இருக்கும்போது பரதன் கண் இமையை அசைச்சிடுறான். அதனால் பரதன் வந்து தோற்றுறாரு. ஃபஸ்ட்டு திருஷ்டி யுத்தம் முதல் போட்டியில் பாகுபலி வந்து வெற்றி பெற்று விடுகிறார். ரெண்டாவது போட்டி வந்து ஜல யுத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தண்ணியை வந்து உடம்புல பாய்ச்சுவாங்க. அந்த தண்ணி வந்து ஒரு சிறு துளி கூட முகத்தில் படக்கூடாது. அப்படி முகத்தில் படாமல் அவர் வந்து தப்பிச்சு போகணும். அப்படி தப்பிச்சு போகிறவர் தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து ரெண்டு பேர் மேலேயும் தண்ணி வந்து கரை இயந்திரம் சொல்லுவாங்க. அதனால் வந்து அவர் மேலே பாய்ச்சுறாங்க. அப்படி பாய்ச்சும் போது என்ன ஆகுது அப்படின்னா பரதன் முகத்தில் வந்து தண்ணி பட்டுருது, அவர் வந்து தோத்துறாரு. இவர் பாகுபலி மேலே படலை. மூணாவது வந்து என்ன அப்படின்னா மல்யுத்தம். ரெண்டு பேருக்கும் வந்து மல்யுத்தம் நடக்குது, பயங்கரமாக நடக்குது. பாகுபலி வெற்றி பெறக்கூடிய நிலையில் வந்துடுறாரு. பரதனை தலை மேலே வச்சு சுற்றும் போது பாகுபலி வாழ்க பாகுபலி வாழ்கன்னு சொல்லும்போது பரதனுக்கு கோவம் வந்தாச்சு, நம்ம வந்து தோற்று போகிற நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சக்கரத்தை மந்திரத்தை சொல்லி வர வைக்கும் போது அந்த மந்திரம் வந்து ஸ்ட்ரைட்டாக இவர் அழிக்கிறதுக்காக, பாகுபலி அழிக்கிறதுக்காக வருது. அது வந்தோன்னே அதால் அந்த செயல் இழந்து பாகுபலி ஒரு சுற்றி சுற்றி அந்த சக்கரம் அப்படியே வந்து நின்று போயிடுது. இதை பார்க்குறாரு பாகுபலி. ச பணம் பதவி பொருள் பதவிக்காக கூட பிறந்தவங்களை சகோதரரை கொல்லத்துக்கு துணிஞ்சிட்டான் பரதன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த நாடு மானம் பதவி மானம் பொண்ணு மானம் பொருளும் வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திறந்துட்டு பாகுபலி வந்து துறவு பூண்டு காட்டுக்கு போய் தவம் செய்ய போயிறார். இவர் தான் பாகுபலி என்ன பண்ணுறாருன்னா கடைசியில் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய சரவண பெலகுலா என்ற இடத்துல சந்திரகிரி மலையில் வந்து வடக்கிருந்தல், அதாவது சல்லேகனை செய்து அவர் வந்து உயிர் துறக்கிறார் பாகுபலி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் பாகுபலியினுடைய வரலாறு.